வணக்கம். எல்லா டிரைவரும் இந்த வீடியோவை பாருங்கள்.
அதுக்கப்புறம்
நம்மளுடைய கஷ்டம் இதில் இருக்குது. ஷேர் பட்டனை எல்லாரும் தட்டி விட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ எல்லா டிரைவர்ஸும் முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் ஆஃப் டு எண்டு வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். Taxi Muruga taxi service. வணக்கங்க. உயர் திரு காவல்துறை ஐயா அவர்களுக்கு காவல்துறை அவர்களுக்கு நான் என்ன இது வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர்கள் சார்பாக நான் வைக்கிற ஒரு சின்ன கோரிக்கை. இதை நான் இந்த வழியில சொல்லலாமா சொல்லக்கூடாதா, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஏதாவது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு மூணே மூணு ஃபுட்டேஜ் ஒன்று போடுறேன், அதை நீங்க பாருங்க. மூணு, அதாவது எப்பயும் போல அந்த ஏர்போர்ட்டை நம்ம பல்லாவரத்துலேருந்து வர்றோம் பார்த்தீங்களா, அதை தாண்டி வந்ததுமே நம்ம ஏர்போர்ட்டுக்கு வெளியிலேயே அந்த ஓரமாக பார்க் பண்ணி வைப்போம் பார்த்தீங்களா, அங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தேன். குனிஞ்சி ஃபோனை தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். போலீஸ், அதாவது காவல்துறை தன் கடமையை செய்யுன்ற மாதிரி வந்துட்டாங்க. முன்னாடி நான் கவனிக்கவே இல்லை, ஃபோனை தான் நோண்டிக்கிட்டு இருந்தேன் குனிஞ்சி. ஆனால் பக்கத்துல இருந்து வந்து எழுதிக்கிட்டு இருந்தாங்க. எதுவும் சவுண்டே விடல. டப்புன்னு பார்க்குறேன், எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு. ஃபைன் போட்டிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். கிளம்பு கிளம்புனாங்க. நான் பாட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக ஃபைனாக தான் இருக்கும். ஐநூறுரூவா போச்சு போங்க இன்னைக்கு. முடியலங்க. என் நேரத்தை பாருங்க. இங்கேயும் போலீஸ்காரங்க தான் காவல்துறை தன் கடமையை செய்தது அப்படின்ட்டு செஞ்சு விட்டு போயிட்டாங்க. மேல்மருவத்தூர் ஒரு ஏழு கிலோமீட்டர் முன்னாடியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒயிட் கலர் கோடுக்கு இதை ஓரமாக தான் நிப்பாட்டியிருந்தேன். நான் குனிஞ்சு ஃபோனை பார்த்து நோண்டிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. என்னடா அப்படின்னு திடீர்னு திரும்பி பார்க்க பக்குன்னு ஆகி போச்சு. ஐயோ அப்பா அப்படி அவங்க வந்து ஏதோ மிஷினில் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போட்டாங்க அவ்வளோ ஃபைனை. என்ன பண்ணுறது, பெரிய இதாகி போச்சுங்க. ஆல்ரெடி ஒரு ஃபைன் வாங்கினோம், அதோட சுவடே இன்னும் மறையலை. அடுத்து இன்னொரு சுவடு. முடியலைங்க. இப்படிலாம் நடந்தா என் மனுஷன் ஓட்டணும்னு தோணுமா, இல்லை வண்டியை நிப்பாட்டி போட்டு படுக்கணும்னு தோணுமா, இல்லை வித்து போட்டு ஓடணும்னு தோணுமா? எனக்கு மட்டும் என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. ஸோ இதுக்கெல்லாம் மனசை தளர விட மாட்டான் முருகன். கிளம்பிடுவேன் நான். இங்கே முன்னாடி ஆட்டோ நிற்கிது பார்த்தீங்களா, இங்கே தான் நின்றுக்கிட்டு இருந்தாரு. அந்த வண்டி பைக் நிற்கிது பார்த்தீங்களா, அவர் வாட்டுக்கு வந்து நம்பர் எழுதிக்கிட்டு இருந்தாரு. நானும் கவனிக்கவே இல்லை. ஒவ்வொரு வண்டியாக போட்டு தள்ளுறாரு. என்னோட நேரத்தை பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு இது மூணு. நான் என்ன பண்ணேன், ஏது பண்ணேன், ஏதாவது சொல்லுங்களேன். மூணு ஃபுட்டேஜுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது இதில் என்னடா உன் மேலே தான்டா மிஸ்டேக்கு, நீ தானே தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அங்கே நிப்பாட்டினா என்ன மாதிரி ஃபைன் வரும் என்ன ஏதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏர்போர்ட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஏர்போர்ட்டில் நாங்கள் ட்ரிப் எடுக்கணும்னா அதை சுற்றி தான் நிப்பாட்டணும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா, ஆனால் இங்கே தான் இருக்கேன் ஒரு ஏழு எட்டு வருஷமா. ஸோ இந்த ஃபீல்டுக்கு இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான். ஏர்போர்ட்டில் ஃபஸ்ட்டெல்லாம் முன்னாடி வந்து வார்னிங் கொடுப்பாங்க, அதாவது சைரன் வச்சுட்டு வண்டி வரும். ஸோ அதை சவுண்டை கேட்டு அவங்களும் கிளம்பு கிளம்புன்றவாங்க, நாங்களும் கிளம்பிடுவோம். ஆனால் இப்போ அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. ஃபைன் வந்து இதாயிருச்சு. அதாவது நிப்பாட்டுற வண்டி எல்லாமே உடனே வந்து ஃபைன் போட்டுடுறாங்க. எங்களுக்கு வேற வழி இல்லை அங்கே ட்ரிப்பு எடுக்கணும்னா. ஸோ இது ஒன்று சார். ரெண்டாவது ரெண்டாவது வந்து மேல்மருவத்தூர், அந்த ஃபுட்டேஜையும் பார்த்துருப்பீங்க. அதுவும் வந்து நான் ஹைவே விட்டு அந்த ஒயிட் கோட்டுக்கு இந்த சைடு தான் நான் நிப்பாட்டியிருந்தேன். அதுவும் எனக்கு ஃபுல் டீட்டெயிலாம் தெரில, ஒரு ட்ரிப்புக்காக போனது தான். மூணாவது வந்து சென்ட்ரலில் நடந்தது, அதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது அந்த பாலத்துக்கு இறக்கத்தில் நான் வண்டியை நிப்பாட்டியிருந்தேன். ஸோ எல்லா பேருமே நிப்பாட்டியிருந்தாங்க, நானும் அப்படியே நிப்பாட்டிட்டேன். இதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரிப்பா என்னப்பா சொல்ல வர்ற அப்படின்னா, இந்த மாதிரி தெரியாமல் நிறையா பேர் உள்ள இருக்காங்க. நிறையா பேருக்கு வந்து தெரியாமையே ஃபைன் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கே நம்ம வண்டியில அந்த எஃப்சிக்கு விடுறப்ப தான் என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லியிருக்காங்க, என்ன இவ்வளோ ஃபைன் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ தெரியாமையே ஃபைன் நிறைய பேத்துக்கு விழுகுது. இந்த இடத்துல நிப்பாட்டினா பிரச்சனையாகும், அந்த இடத்துல நிப்பாட்டினா பிரச்சனையாகும், நிறைய பேத்துக்கு தெரியல. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு நிப்பாட்டுறதுக்கு வேற இடமும் இல்லை. எப்படி சொல்றதுன்னு இதை இன்னும் எப்படி லென்த்தாக பேசணும்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு டிரைவருமே ஒவ்வொரு டிரைவருமே இந்த ஃபீல்டில் நிறைய கஷ்டம் இருக்கு.
நான் மட்டும் இல்லைங்க.
அதாவது மனசு ரீதியாகவும் மைண்ட் ரீதியாகவும் பயங்கர ப்ரெஷரோட ஓடிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து டியூ கட்ட முடியல, லோன் கட்ட முடியலை, வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியலை, இந்த மாதிரியும் நிறைய சிக்கலோட மைண்டில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும் எல்லா டிரைவரும். அதோட தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த கஷ்டத்தோட இந்த கஷ்டமும் அந்த உழைக்கிற காசு இப்படி போயிருதா? ஆனால் நான் இதுவும் சொல்லிக்கிறேன் சார், என்னன்னா எனக்கு மூணு மூணு இடத்துல நடந்தது வந்து பார்த்தீங்கன்னா எழுக ஆரம்பிச்சிட்டாங்க, மிஷினில் தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் தான் எனக்கு தெரியும். எனக்கு வந்து ஃபைன் என் வண்டியில் விழுந்திருக்கானே எனக்கு இது வரைக்கும் தெரியாது. அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு கூட எனக்கு தெரியாது. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இப்படியும் இந்த ரூபத்துலையும் காசு போயிருச்சுன்னா அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை. இதுல இருந்து நான் சேர்றா, இதுல இருந்து என்னடா சொல்ல வர அப்படின்னா, முடிஞ்ச அளவு நீங்க இந்த ஃபர்ஸ்ட் வந்து ஏர்போர்ட்ல வந்து ஒரு அவேர்னஸ் மாதிரி ஒரு எம ஒரு இது சொல்லி, அதாவது எப்படி சொல்றது, ஒரு அலர்ட் கொடுத்து எங்களை விரட்டிடுவீங்க. அதே போல முடிஞ்ச அளவு எல்லா விதத்திலையும் போய் சொல்ல முடியுமானா அது முடியாதுதான். அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்க. தெரியாமையே எங்களுக்கு வந்து எங்க மேல நிறைய ஃபைன் விழுந்துக்கிட்டு தான் இருக்கு. அவ்வளவுதான் சார், வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. இதை ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி யூடியூப்ல இல்லை இதுலலாம் பேசலாமான்னு தெரியல. ஸோ நான் அனுபவப்பட்டதை மற்றவங்க வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்க்குறப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. சரி சொல்லலாம், இது மூலியமாவது காட்டலாமே தான் காட்டுறேன். ஏதாவது தப்பா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. டிரைவர்ஸ் எல்லாம் கட்டாயம் ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணாம போங்க. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, செய்யணும்னு தோணுச்சு, செஞ்சாச்சு, வீடியோவையும் போட்டாச்சு. அதுக்கு மீறி நடப்பது நன்மைக்கு. இதனால எதுவும் பிரச்சனை வருமா எனக்கு ஒண்ணுமே தெரியல. இதுக்கு முன்னாடி ஒரு இஷ்யூ ஆச்சுங்க. என்னன்னா, நம்ம இன்ஸ்டால வந்து நிறைய பேர் வந்து டிரைவர்ஸை வந்து தப்பா பேசிக்கிட்டே வந்தாங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா லேடிஸ் முதற்கொண்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு போலீஸ்ல போயிட்டு நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் வந்து இது பண்ணுவோம், பேசலாம். அப்படின்னா தான் வந்து டிரைவரை பத்தி யாரும் தப்பா பேச மாட்டாங்க. ஏன்னா லேடிஸ் எல்லாம் வந்து பெண்கள் எல்லாம் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க தப்பா, நம்மளை பத்தி புரியாம, நம்ம நம்ம கஷ்டம் தெரியாம பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம அப்படியே விட்டுக்கிட்டே வந்தோம்னா அது வந்து இன்னும் அதிகமா வந்து நம்ம மேலதான் தப்பு இருக்குன்ற மாதிரியே பரவலா பேச ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அப்ப ஒண்ணுமே இல்லை, நமக்கு மதிப்பே இல்லையே, நம்மளையே தப்பா பேசுறாங்க மக்கள், அவங்களுக்காக தான் நம்மளும் ஓடிக்கிட்டு இருக்கோம் ஒரு வகையில பார்த்தோம்னா. ஸோ அவங்க உயிரையும் கரெக்டான கரெக்டா பத்திரமா கொண்டு போய் நம்மளும் இறக்குறோமே. ஸோ அப்ப நம்மள என்ன சொல்றது?
அதுக்காக சும்மா வாங்க, சும்மா ஒரு ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடுத்துட்டு வருவோம். டிரைவர்ஸ் எல்லாம் சும்மா பேசுகிறோம், சும்மா போகலாம். ஏன்னா இது எல்லா பேத்துக்குமே வந்து சின்ன விஷயமா தான் தெரியும். ஸ்டார்டிங்கில் எல்லா பேரும் அப்படி தான் நினச்சாங்க. போய் நானும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆள் இல்லையா, இது எதுக்கு நம்ம அவங்களுக்காக போய்கிட்டு நம்ம போய் நின்றுக்கிட்டு இது தேவையா அப்படின்ட்டு நான் அதை சொல்கிறேன்னா, இது இதை ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன்னா, இங்கே வந்து டாக்ஸி டிரைவருக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை. நீ ஏன் நானா போட்டி இருக்குது, அது போக காசுக்கான போட்டியும் இருக்குது. நிற்காம டெய்லியும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு நாள் வந்து நிப்பாட்டினா அவங்களோட பொழப்பு போச்சு அப்படின்ற மாதிரி தான் எல்லா பேரும் சூழ்நிலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆட்டோக்காரங்க இருக்காங்க, அவங்க எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது, அவங்களும் நம்மள மாதிரி மனுஷன் தான். ஆனால் எவ்வளோ அவங்க வந்து எவ்வளோ ஒற்றுமையாக இருக்காங்க. ஸோ அந்த ஒற்றுமை இதில் ஒற்றுமை இந்த வீடியோவில் இருக்கா நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அந்த
ஆனால் ஒற்றுமை இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் கமெண்ட், அதுக்கப்புறம் ஷேரிங்கு, அதுக்கப்புறம் லைக்கு, இந்த மூணில் உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தோணுதோ அதை சூஸ் பண்ணி அடிச்சு விட்டு போங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் ரிலேட்டடாக டிரைவர்ஸ் வந்து நிறைய பேர் நிறைய பிரச்சனையோட இருக்காங்க. எல்லா பேருமே என்கிட்ட தான் சொல்கிறாங்க, நான் என்னையா பண்ணுறது, நான் எல்லா பேருமே வந்து என்கிட்ட தான் சொல்கிறாங்க.
என்ன கடவுளா?
நான் கிட்டத்தட்ட கிட்னி ஸ்டோன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் என்கிட்ட பேசியிருப்பாங்க, இப்படிலாம் எனக்கு இருக்குது, எனக்கு இவ்வளோ செலவாகி போச்சு அப்படின்ட்டு. என்னால் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. என்னென்ன காசாக இருக்குது. எல்லா பேரும் இந்த யூடியூப்ல சப்ஸ்கிரைபர் வந்து ஏழு லட்சம் இருக்குது, ரெண்டு மூணு சேனல் வச்சிருக்கான், ஏதாவது காசு இருக்கும் என்கிட்ட கேட்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறாங்க. ஸோ நிலைமையை நானும் எடுத்து சொல்லிட்டேன் நிறைய பேர்த்துக்கிட்ட, என்ன என்னால் முடிஞ்சிடா நானே பண்ணுவேன்ட்டு. இதுவும் இந்த இதில் நான் வந்து பதிவிட்டுக்கிறேன். அந்த சேனல்ஸ்லாம் வந்து எனக்கு இன்கம் வரல, ஏன்னா நான் அந்த இதில் வீடியோ அப்லோட் பண்ணுறதை நிப்பாட்டி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு அந்த பெரிய சேனலையும் ஃபோக்கஸ் பண்ணல, எந்த சேனலையுமே ஃபோக்கஸ் பண்ணல, எதுலையுமே எனக்கு இன்கம் சோர்ஸே கிடையாது. இன்கம் சோர்ஸ்னா இது மட்டும் தான். எனக்கு வண்டி டியூ பெண்டிங் தான், அதோட தான் நானும் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படி இன்கம் சோர்ஸ் ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வழியில் வந்தால் கண்டிப்பாக டிரைவர்கள்ஸ்க்கு நிறையா பேத்திக்கு ஹெல்த் ரிலேட்டடாக நிறையா பண்ணணும்னு ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை பார்த்து ஷேர் பண்ணுறதும் ஷேர் பண்ணாததும் டிரைவர்களோட உங்கள் கையில் தான் இருக்குது.